புனித யாத்திரை மலர் மஞ்சுளா அம்மா மூலமா கூட்டின்னு போனதை பத்தி தெரியப்படுத்துறேன். என்னோட அனுபவத்தை சொல்றேன். கும்பமேளா பத்தி நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதில் நான் ஜஸ்ட் சம் கிளிம்சஸ் சொல்கிறேன். ஸோ இப்போ கும்பமேளா நம்ம எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவோ கோடி. ஸோ அவ்வளோ கோடியில் ஒருத்தர் நம்ம வர்றதே வந்து ஃபஸ்ட்டு தாட்ஸே வரணுமான்னு இருக்கும். ஏன்னா நம்ம சவுத்துலேருந்து நாங்கள் வரோம், ஸோ வரணுமான்னு இருக்கும். சரி, வந்தால் கூட வந்து ஓகே, டென்ட் எல்லாம் எடுத்துட்டு ஒரு செக்டரில் வேற சாதுஸ்லாம் இருக்காங்களோ அங்கே வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னா வாய்ப்பு இல்லை. அது வந்து ரொம்ப தெய்வீகமாக கனெக்ட் ஆனவங்க மட்டும்தான், அவங்களுக்கு தான் அங்கே இடமே. மற்றபடி ஒரு சாதாரண மனுஷங்களுக்கு வந்து மேபி அவங்க ஹோட்டல் எங்கேயாவது இருந்துட்டு அப்படியே போய் பார்க்கறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர, இந்த மாதிரி ஒரு கங்கை நதி வந்து ஓடின்னு இருக்காங்க, நம்ம பக்கத்துல ஒரு டென்ட்ல வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் அப்படின்னா டு பி ஹானஸ்ட் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து it's not very easy. அந்த க்ரௌடு தெரியும், அது தவிர்த்து நம்ம நிறையா ஸ்டாம்பிங் அது இதுன்னு பார்க்குறோம். So I just want to give you the background. But எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, எங்களுக்கு கிளம்பினதுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து எட்டு கிலோமீட்டர் நடக்கணும், பத்து கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. நாங்கள் லக்கேஜ் எல்லாம் நிறையா தான் எடுத்துன்னு வந்தோம், because four to five days trip. ஆனால் வந்து you will not believe, half a kilometre தான் நாங்கள் நடந்தோம். அந்த ஹாஃப் அ கிலோமீட்டரும் ஆல்மோஸ்ட் வந்து near our sector, we just have to walk. So இது எல்லாமே வந்து மலர் மஞ்சுளா அம்மாவால தான் அது வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து தெரிவிக்கணும், பிரபஞ்சத்துக்கு தெரிவிக்கணும். நன்றி. எங்களை we are very very grateful for everything. And அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, நல்ல டென்ட்டு டென்ட் எல்லாம் பார்த்தோம்னா எனக்கு தெரியல எப்படின்னு, பட் நாங்கள் ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல அந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி ஒரு அந்த பெட் ஸ்ப்ரெட்லேருந்து எவ்ரி திங். அண்ட் அம்மா மூலமாக வந்து இதெல்லாம் எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது வந்து no words to express, because otherwise இது it's not possible. நல்லா நாங்கள் ஸ்டே பண்ணோம். சங்கம்ல குளிச்சது வந்து மறக்கவே முடியாதது. Because ஒரு சாதுஸ் எல்லாம் வந்து எப்படி நம்ம பார்க்குறோம், அவங்கள வந்து ஒரு நல்ல ஆரவாரமா ஒரு பல்லாக்கு மாதிரி ஒரு ட்ரக்ல ஒரு எடுத்துன்னு நல்லா கூட்டிண்டு அவங்க சிஷ்யங்களோட எல்லாருமா போவாங்க. அந்த வாய்ப்பு எங்களுக்கு மலர் மஞ்சுளா அம்மாவோட கிடைச்சது. அது வந்து நினைச்சாலே I mean I don't know எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல. அது every minute of it or every second or every moment வந்தவங்க எல்லாருக்குமே I am telling for every each and every one of us who join this வந்து ரொம்ப வெரி வெரி பிளிஸ்ஃபுல். பிளிஸ்ஃபுல்லாக நார்மல் வேர்டு எனக்கு, because I'm I mean lack of words to express the feeling which we had. So அம்மா வந்து எங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்துலையும் வந்து she is guiding us, she is helping us. So வந்து lots of gratitude, lots of love to Malar Manjula அம்மா.
ஏன்னா வந்து சாதாரணமாக வந்து இது எல்லாராலையும் அவங்க போவாங்க, எல்லா குருஸும் அவங்க போவாங்க. அவங்களுக்கு அஃப்கோர்ஸ் டிவைன் இது அவங்க நிறையா பண்ணுவாங்க. பட் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ், சிஷ்யஸ் சிஷ்யாஸ் எல்லாம் வந்து கூட்டின்னு போய் அதே எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இப்படி கொடுக்கறதுக்கு முடியும் அப்படின்னா அது எங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப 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 கொடுத்து வச்சுவாங்க. ஸோ மலர் மஞ்சுளா அம்மாவுக்கு வந்து கோடான கோடி நன்றி. Thanks a million, thanks a trillion அம்மா. Because நாங்கள் சொல்லியே ஆகணும். Thanks எல்லாம் வந்து it's very very small word, but very very good spiritual experience அம்மா. Throughout this trip, each and every view, every darshan we had, ஒரு ஒரு இடமும் வந்து பார்த்து பார்த்து அண்ட் எவ்ரி அம்மா எப்படின்னா அம்மாவோட நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா அந்த இடம் போர்ச்சி அதோட மகத்துவம் சொல்லுவாங்க. So when you see you will you will feel it, okay இங்கே இது நடந்திருக்குன்னு. Because இதெல்லாம் பல யுகங்கள் முன்னாடி நடந்தது. ஒரு ராமர் சீதை இருந்த இடத்துல நாம்பளும் நம்மளும் போகிறோம், நம்மளும் ஒரு காலை வைக்கிறோம். ரிஷி அங்கெல்லாம் குளிச்சிருக்காங்க, ரிஷி பத்னி இருந்திருக்காங்க, அங்கே நம்ம போகிறோம். நம்ம சாதாரணமாக போனோம்னா ஓகே இருந்திருக்காங்க அப்படியே போயிட்டு வருவோம். ஆனால் அதை புரிஞ்சுட்டு பண்ணுறச்ச அது வந்து எல்லாமே கடைசியில் என்ன பண்ணுறோம், நம்ம அந்த செல்ஃப் இன்னர் பீஸ்க்கு தானே நம்ம வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் தேடுதல் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம அம்மா மூலமாக எங்களுக்கு வந்து கிடைச்சின்னு இருக்கு. ஸோ அம்மா thank you, thank you universe, thank you எல்லா all higher energies, thank you all higher energies. எனக்கு இதை பதிவை சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷம். Because there are lots more to share, but thank you அம்மா, thank you. எனக்கு என் கண்ணு முன்னாடி இப்போ வருது மஞ்சுளா அம்மா மட்டும்தான். Thank you அம்மா, thank you so மச்மா.
Kumbh Mela பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அது எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு தெரியாது. இதான் மொதல் தடவை கும்பமேளாவுக்கு வர்றதுக்கே வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுவும் இறைவனுக்கு நன்றி. ஆனால் அந்த கும்பமேளா போனது வந்து அந்த அனுபவம் வந்து என்ன நினைக்கிறேன் யாருக்குமே அந்த மாதிரி கிடைக்காது. ஏன்னா எங்களை வந்து அவ்வளோ மரியாதையோட, அந்த மாதிரி ராஜ மரியாதைன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு ராஜ மரியாதையோட டிராக்டரில் ஏற்றி ஊர்வலமாக அழைச்சிட்டு போயிட்டு அந்த கங்கை நதி கரை ஓரம் வரைக்கும் அப்படி கூட்டிகிட்டு போனாங்க. விவிஐபி வந்திருந்தா கூட இந்த மாதிரி கிடச்சிருக்குமான்னு எனக்கு தெரியாது. நான் நினைக்கிறேன் கிடச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடச்சிச்சு. அதனால இது வந்து வார்த்தையால் வந்து நன்றி சொல்ல முடியாது. ஆனால் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன், அதெல்லாம் நன்றி சொல்லணும். அது வந்து மலர் மஞ்சுளா மேடம்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நாங்கள்லாம் கடமைப்பட்டிருக்கோம். இந்த ஆன்மீக யாத்திரையில் வந்தவங்க எல்லாருமே.
அனைவருக்கும் வணக்கம். கும்பமேளா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றி என்னுடைய சில அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த கும்பமேளா பற்றி நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், நிறைய விஷயம் நியூஸ்ல பார்த்துட்டே இருக்கிறோம். கும்பமேளா இரண்டாயிரத்தி இருபது ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஜனவரி பதிமூணுலேருந்து பிப்ரவரி இருபத்தாறு வரைக்கும் அது நடந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கு மொதல் எங்களுக்கு அடிகோடிட்டது, இதை இதை பற்றி பேசினது எங்களுடைய குரு திருமதி மலர் மஞ்சுளா அம்மா, pharambarai ppokkisham சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து அவங்க தான் எங்களுக்கு இதை பற்றி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடக்குது, நம்ம எல்லாரும் போகலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே அது பிளான் பண்ணோம். எங்களோட பயணம் வந்து பதினோராம் தேதி பிப்ரவரி பதினோராம் தேதியிலேருந்து பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் எங்களோட பயணம் இருந்தது. ஸோ கிளம்பணும், கிளம்பி வந்து ரீச் ஆனோம். பெங்களூர்லேருந்து ஃப்ளைட் மூலயமா காசி வந்தோம். So Kashi to Prayagraj, Prayagraj அப்படிங்கிற ஒரு இடம், அந்த பூமியை தொடுறதுக்கே நாங்கள் எல்லாரும் பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏதோ ஒரு இதில் இருந்ததுனால தான் கனெக்ட் ஆனதான் எங்களால் போய் அந்த இடத்துக்கு போய் நாங்கள் ரீச் ஆக முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப மிக ரொம்ப அழகாக எங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக எங்களை எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போய் அந்த பூமியை போய் இறங்கின விதம், நாங்கள் போய் தொட்ட இடம், அந்த மண் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரயாக்ராஜோட மண் வந்து அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு மண்ணை வந்து நாங்கள் மிதிச்சிருக்கோம். அவ்வளோ ஒரு அதை பார்க்கறதுக்கே அவர் ஒரு எப்படி சொல்றதுன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டா இருந்தது அந்த மண். கால் வைக்கும் போதே அங்க ஒரு புதிய ஒரு உலகத்தையே நாங்கள் பார்த்தோம். அதாவது ஆஹ் prayagraj அப்படிங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் கும்பமேளால ஒரு புதிய உலகம். அந்த மாதிரி இயற்கையா நம்ம ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணோமோ அந்த இதுக்கு நம்ம போயிட்டோம். எல்லாமே இயற்கையான முறையில இருந்தது. டென்ட்டில் தான் இருந்தோம். ஆறு பேர் அஞ்சு பேர் படுக்கிற மாதிரி ஒரு டென்ட்டு, ஒரு குருகுல கல்வி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. இயற்கையான பாத்ரூம் ஃபெசிலிட்டி அதெல்லாமும் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு அங்கே இருந்த மடாதிபதிகள் ஒவ்வொருத்தரும் நம்மளை கவனிச்ச விதம், இயற்கையாக உட்காந்து சாப்பிட்டு அதை அழகாக எடுத்துட்டு போய் பண்ற விதம், ரொம்ப ஒரு புதிய ஒரு உலகத்தை தான் நாங்கள் வந்து பார்த்தேன். எங்களுக்கு இந்த வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இது எங்களுக்கு கிடைச்சதே ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக நாங்கள் வந்து நினைக்கிறோம். ரொம்ப அழகாக அதை அம்மா வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. நம்ம வாழ்க்கையில இந்த கும்பமேளா அப்படிங்கிறது ஒரு பன்னெண்டு வருஷம் இல்லை ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பட் எந்த இதுவாக இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதில் போய் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக நம்ம நிறைய எனர்ஜியை வந்து ரிசீவ் பண்ணுவோம். ஏன்னா இது ஃபுல்லாகவே ஹையர் எனர்ஜி, அது நல்லாவே நம்மளால ரிசீவ் பண்ண முடிஞ்சுது. கிளைமேட் வந்து கூலிங்காக தான் இருந்தது, பட் அந்த எனர்ஜியை நம்மளால ரிசீவ் பண்ண முடிஞ்சுது. திரிவேணி சங்கமம் அப்படிங்கிறது இதுதான் எங்களோட முதல் பயணம். prayagraj போகிறது போனோம். அம்மா வந்து டிராக்டர்ல உட்கார வச்சு ஒரு எப்படி ம பெரிய பெரிய ப்ரீஸ்ட்லாம் எப்படி இது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி எங்களை அழைச்சிட்டு போனாங்க. அவங்க கூட நாங்கள் போனது மிகப்பெரிய பாக்கியம். ஒரு காளி மாதா கூட தான் நாங்கள் போகணும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ ஒரு எனர்ஜி, அவங்க கூட போனது, அவங்க மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய மரியாதை, அவங்க நமஸ்காரம் சொல்லி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய மரியாதை கொடுத்து எல் அவ்வளோ அழகாக நாங்கள் போய் திரிவேணி சங்கமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ரொம்ப தூரம் இருக்குது, நம்ம நடக்கணும், ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும்னு இருந்தோம். பட் டிராக்டர் மூலயமா எங்களை திரிவேணி சங்கமத்துக்கு கரெக்டாக கொண்டு போய் எங்களை இறக்கி விட்டுட்டாங்க. கரெக்டாக அங்கேருந்து அழகாக ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது, நாங்கள் சங்கமத்தை அடைஞ்சிட்டோம். சங்கமம் பார்க்கறது இதுதான் என்னுடைய வாழ்க்கையில முதல் தடவை. கங்கா யமுனா சரஸ்வதி சேர்ற சேரும் இடம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா இருந்தது. இன்னைக்கும் நான் கண்களை மூடினேன்னா அந்த சங்கமம் நின அந்த இது வந்து நம்ம பிக்சரைசேஷன் வந்து நம்ம கண்ணுக்கு அது தெரியுது. ரொம்ப அழகாக அந்த தரிசனத்தை முடிச்சுட்டு அங்கே தண்ணி நம்ம என்ன வேணுமோ நம்ம எடுத்துட்டு அழகாக நம்ம கிளம்பி நாங்கள் வந்தோம். ரொம்ப அழகாக அந்த பயணம் எங்களுக்கு இருந்தது. அந்த பயணத்தில் நிறைய விஷயங்கள், இந்த prayagraj நாங்கள் வந்ததுலேருந்து நிறைய விஷயங்கள் நம்மளை எப்படிலாம் நம்ம லைஃப்பில் நம்ம நம்ம எடுத்துகிட்டு போகணும், எவ்வளோ பாசிட்டிவாக வச்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நாங்கள் அதுலேருந்து நம்ம கற்றுக்கிட்ட மாதிரி இருந்தது.
नीलकंठ पे चढ़ के पी गया एक बाल्टी भांग, नीलकंठ पे चढ़ के पी के एक बाल्टी भांग। ओ भोला ओ भोला ओ भोला न्यू मटके, भोला न्यू मटके, भोला न्यू मटके, भोला न्यू मटके, भोला न्यू मटके।
जय जय श्री राम।
ये मोटरसाइकिल वाले हटा दो, नहीं गाड़ी के चालान हो जाएगा।
அதுக்கப்புறம் முக்கியமான இடம் நாங்கள் வந்தோம். சித்திரக்கூட் அப்படிங்கிறது அம்மா சொல்லியிருக்காங்க. சீதாவும் ராமரும் இருந்த இடம், பதினாலு வருஷம் வனவாசம் செய்த இடம். அந்த அந்த இடத்துல அவங்க இருந்திருக்காங்க. அந்த பூமியை தொட்டதே பெரும் பாக்கியமா நான் நினைக்கிறேன். ரொம்ப அழகா வந்து அங்கே இறங்கணும். ரொம்ப அழகா வந்து அம்மா அழைச்சிட்டு போனாங்க. குப்த கோதாவரி அந்த தண்ணி அவ்வளோ அழகா அந்த குகையிலேருந்து வர்றதும், அந்த குகை அந்த ராமர் லக்ஷ்மண ராமரும் லக்ஷ்மணரும் இருந்த அந்த வாழ்ந்த இடம், அந்த குகையில நிறைய அந்த போர்கள்லாம் நடந்ததுன்னு அம்மா சொன்னாங்க. ஸோ அதை பற்றிலாம் நல்லா அழகாக எங்களுக்கு அதை பற்றி கன கதையெல்லாம் சொல்லி எங்களை அழகாக அங்கே அழைச்சிட்டு போனதுனால எங்களுக்கு அந்த எந்த ஒரு பயமோ பதட்டமோ எங்களுக்கு அது இல்லை. அந்த குகை வந்து அவ்வளோ அழகாக உள்ளார நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம போகிறது கோதாவரி தண்ணியில தான் போனோம். அவ்வளோ அழகாக நாங்கள் ட்ராவல்ஸ் பண்ணி உள்ளார ஒரு ஒரு கிலோமீட்டர் மினிமம் இருக்கும் போய் பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. கோதாவரி எங்கேருந்து வராங்க, மறைந்திருந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அந்த இது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்த இது வந்து நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் பார்த்தோம். அனுஷியா அம்மாவோட பா இடத்த போய் பார்த்தோம். அது உண்மையிலே வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த இடத்த போய் நம்ம பார்க்கணும். நம்மளோட கர்மா போதோ நம்மளோட பாவம் போதோ இல்லை, ஆனால் நம்ம நிறைய எனர்ஜியை ரிசீவ் பண்ண முடியுது. யார் எப்படிலாம் இருந்திருக்காங்க அந்த வாழ்ந்த இடத்த நம்மளால போய் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பரதரோட தீர்த்தம் போய் பார்த்தோம். ஸோ அந்த பரதம் தீர்த்தம் அப்படிங்கிறது எல்லா நோயையும் குணப்படுத்துறது. ஸோ அதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாதுகை ராமர் சீதா அவங்க இது பட்டாபிஷேகம் போது பாதுகையை கொண்டு வந்து இது பண்ணிட்டு போயிருக்காரு அவர்கிட்ட. ஸோ அப்போ வந்து அவர் தீர்த்தம் ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு. எல்லா ரிவர்லேருந்தும் எடுத்துட்டு வந்து அங்கே கனெக்ட் பண்ணதுனால அது வந்து பரத் குப்துன்னு சொல்றாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம தண்ணி எடுத்தோம், நம்ம எடுத்துட்டு போனோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான வியாதிகளும் தீரும் அப்படிங்கிறது அங்கே ஐதீகம். அது இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. அது வந்து நம்பிக்கையா நம்ம பண்ணும்போது நிறைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ராஜ்காட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போனோம். அதுல போய் குளிச்சோம். அதுவும் கங்கா நதி தான். அந்த கங்கையில குளிச்சுட்டு நல்லா இது பண்ணிட்டு அங்க ஒரு கோயிலுக்கு போய் நம்ம கையால சிவனுக்கு அபிஷேகம் பண்ணோம். பண்ணிட்டு ட்ரெஸ் மாத்துறதுக்கு உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லாருமே டென்ட் போட்டோம். ஆனா எங்களுக்காக அவங்க ரெண்டு டென்ட் இது பண்ணி அதை அழகா எங்களுக்கு கொடுத்து இந்த குழந்தைங்க எந்த விதத்துலையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நாங்க கிளம்புனதுலேருந்து இந்த இப்போ கும்பமேளாக்கு நான் கிளம்புனதுலேருந்து இன்ன வரைக்கும் எங்களுக்கு அவங்க மிராக்கள் தான் கொடுக்குறாங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பரிகிரமாவும் சரி, கும்பமேளாவும் சரி, எங்கள் லைஃப் டைமில் மறக்கவே முடியாத ஒரு ஈவெண்ட். ஒவ்வொரு விஷயமும் அம்மா அவ்வளோ அழகாக pharambarai ppokkisham சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலயமா எங்களுக்கு அவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணி, அழகாக எங்களை கைட் பண்ணி, கூட இருக்கிற pharambarai ppokkisham மெம்பர்ஸும் அவ்வளோ அழகாக எங்களை எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்லியாக ஒரு லவ்வோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டோட எங்களை அழைச்சிட்டு போய் நல்லா எங்களை எங்களை கைட் பண்ணி ரொம்ப அழகாக அதை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ யாரும் கும்பமேளா நம்ம மற்ற நியூஸை பார்த்து யாருமே தயவுசெய்து தப்பாக எதுவும் பண்ண நினைக்காதீங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் எல்லாரும் நம்ம லைஃப்பில் வந்து பார்க்கணும்னு நினைங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த பூர்வ புண்ணியம் எல்லாமே நம்மளோட பல ஜெனரேஷனுக்கு அது போய் சேரும். இந்த இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்துக்கு கொடான கோடி நன்றிகள். மலர் மஞ்சுளா அம்மாவுக்கு கொடான கோடி நன்றிகள். எந்த எக்ஸ்பிரஸும் உங்களுக்கு கிராட்டிடியூட் எங்களால் பண்ண முடியல, ஏன்னா வார்த்தைகள் இல்லை, எனக்கு கண்ணீர் தான் வருது. ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியப்படுத்துகிறாங்க. நாங்கள் புக் பண்ணோம் கார்லேருந்து பார்த்தீங்கன்னா சின்ன கார் தான், ஆனால் எங்களுக்கு வந்தது பெரிய கார். ஒரு ராஜ கம்பீரத்தோட தான் நாங்கள் உண்மையிலே எல்லா வசதி வாய்ப்புகளோடு தான் வந்து சேர்ந்தோம் கும்பமேளாவுக்கு. எந்த இடத்துலையுமே நாங்கள் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நாங்கள் கஷ்டப்படல. அவ்வளோ அழகாக எங்களுக்கு பசிக்கலை, தூக்கம் கூட எங்களுக்கு சரியா இல்லை, ஆனால் அது எல்லாத்தையும் நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம். எந்த நினைப்பும் அதர் திங்கிங்கே எங்களுக்கு வரல, வீட்டை பற்றின நினைப்பே இல்லை. நாங்கள் ஒரு தனி உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ எப்போ பரம்பரை பொக்கிஷம்ல ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணாலும், எந்த கிளாஸ் எது பண்ணாலும் உங்களால் எப்போ முடியுதோ கலந்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாராலையும் கலந்துக்க முடியாது. உங்களுக்கு அந்த இது இருந்தால் ப பிரார்த்தனை இருந்தால் மட்டும்தான் நம்ம கலந்துக்க முடியும். ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இனி அடுத்த வர கும்பமேளாலையும் கண்டிப்பாக கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுக்கப்புறம் வர ப்ரோக்ராம்ஸ்லையும் கலந்துக்குங்க. கொடான கோடி நன்றிகள்.
நாங்க இவ்வளவு தூரம் வந்து முடிஞ்சுது, வர முடிஞ்சுது. ரொம்ப நல்லா இருந்ததுமா.
ரொம்ப என்ஜாய் பண்ணோம், சந்தோஷமா இருந்துச்சு.
எங்கேயுமே எந்த ஒரு தடுங்கல் இல்லாம எல்லாமே நாங்க மீடியாஸ்ல பார்த்த இதுக்கும் இங்க நம்ம டிராவல் பண்ணதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ்.
தடுங்கல் இல்லாம நல்லபடியா. ரொம்ப வித்தியாசம்.
ஆனா அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லா இருக்கு, யாரும் வராதீங்க, ஓன் வெஹிக்கல்ஸ் எடுத்துட்டு வராதீங்க, இங்க வந்தீங்கனாலே பெரிய ப்ராப்ளம் ஆயிரும். இப்படிதான் நாங்க டெய்லி டெய்லி நியூஸ் பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப கொஞ்சம் பயமா இருந்துச்சு. எல்லாருமே தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் நடக்கணும், டென் கிலோமீட்டர்ஸ் நடக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு எல்லாமே ப்ரிப்பேர்டா தான் வந்தோம்.
எல்லாம் உங்களாலதான் நாங்க நடக்காம risk எடுக்காம நல்லா
பட் இங்க வந்து two hundred two hundred meters கூட நாங்க வந்து நடக்கல.
நடக்கல.
எங்களை அந்த அளவுக்கு நீங்க சேஃபா கூட்டிட்டு போயிட்டு சேஃபா கூட்டிட்டு வந்துட்டீங்க. ஸோ உங்களுக்கு வந்து thank you so much.
ரொம்ப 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 நன்றி.
Thank you ma'am. ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நாங்க ஃபேமிலியை மறந்துட்டோம், பிஸ்னஸ் மறந்துட்டோம்.
ஞாபகமே இல்ல.
நாங்க இங்க வந்து
அவங்களே போன் பண்ணி கேட்டாதான் எனக்கு பேச முடியுது.
தனி ஒரு போர்ட்டல் வந்து தனி போர்ட்டல் இது. இந்த இந்த போர்ட்டல் நம்ம அதான் இது ஒரு தனி உலகம்.
தனி உலகம், தனி உலகம், தனி உலகம்.
அந்த பரம்பரை பொக்கிஷ உலகத்துல இருந்ததுனால எங்களுக்கு ஃப்ளவர்கள் மட்டும்தான் தெரிஞ்சுது, வேற எதுவுமே எங்களுக்கு தெரியல. கஷ்டம் அப்படின்றது எதுவுமே எங்களுக்கு தெரியல. But I am very happy. Two hundred percentage I am very satisfied. சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது, ரூம்ஸ் எல்லாமே நல்லா ப்ரொவைட் பண்ணியிருந்தீங்க, எதுக்குமே குறையில்லை மேம், எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எல்லாம் எல்லாமே ஒண்ணும் குறையில்ல.
விசிட் பண்ண ஒவ்வொரு பிளேஸுமே வந்து புதுசா இருந்துச்சு.
ஹலோ, ஓ
நாங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்க நாங்களும் எங்க பசங்களுக்கு ராமாயணம் இது எல்லாமே கண்டிப்பா சொல்லி கொடுப்போம். யாருமே பசங்களுக்கு மட்டும் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் இது எதுவும் சொல்லி கொடுக்காம விட்டுறாதீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுடைய லைஃபுக்கு. நம்ம ஓடிட்டே இருக்கோம், பட் அது வந்து எ- அஹ் எதுக்கு ஓடுறோன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பட் நம்மளோட சோலுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் கொடுங்க. நம்ம பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து எதுக்கு நம்ம வந்திருக்கோமோ அந்த வேலையை நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா எல்லாமே நம்மளுக்கு ஸ்மூத்தாக நடக்கும். ஆஹ் ம- மஞ்சுளா மேம் மேம் கூட இருந்தா இன்னும் நிறைய ஸ்மூத்தாவே நடக்கும். இன்னும் நாங்க நிறைய டிராவல் பண்ணணும்னு நாங்க நினைக்கிறோம்.
மா அனுஷா
माँ अनुषा देवी की,
जय सीताराम की जय, रामचंद्र
सीताराम की, रामचंद्र मूर्ति की,
ராம் ஜெய்.
जय, prayagraj की जय, हर हर महादेव,
ஹர் ஹர் மகாதேவ்.
குரு மஞ்சுளா அம்மாவுக்கு ஜெய்.
गुप्त गोदावरी नदी की जय,
हाँ, गोदावरी की जय।
குப்த கோதாவரிக்கு ஜெய்.
मंदाकिनी नदी की जय।
ஓ.